ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபத்தி ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நாள், அருமையான புதன்கிழமை, பிரதோஷ தினம் இன்று. நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தினம் இன்று. அருமையான ஒரு பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம். தயவுசெய்து ச மாலை நேரத்தில் பிரதோஷ வேலையில் எம்பெருமான் சொக்கனை போய் பாருங்கள். அவருக்கு போய் தேன் வாங்கி கொடுங்கள், பால் வாங்கி கொடுங்கள், அவருக்கு அன்பை கொண்டு போய் கொடுங்கள். அன்பாக என்ன வேணால் கொடுங்க, அவர் தான் என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவார். நீங்கள் சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் கொடுக்குறவன் யாருன்னு பார்க்க மாட்டார், அவன் எவ்வளோ அன்போடு கொடுக்குறவன் தான் பார்ப்பார். இருக்கிறவனா இல்லாதவனான்னு பார்க்குறவன் இறைவன் கிடையாது. இருப்ப இவன் இருக்கிறவனா இல்லாதவனா, அப்படியே இவன் வந்து தட்டு நிறையா பழமாக வாங்கிட்டு வந்திருக்கான் ஐயா, இவனுக்கு நல்லது செஞ்சிருவான், இவன் என்ன பத்து ரூபாய்க்கு வில்லும் வாங்கிட்டு வந்திருக்கான் பரதேசி அப்படின்னு பார்க்க மாட்டார். வாங்கிட்டு வந்தவன் கோடி ரூபாயை வச்சுக்கிட்டு இப்போ தட்டு நிறையா பழம் வாங்கிட்டு வந்திருக்கான், அவனுக்கு என்ன கொடுக்கணும்? ஒன்றுமே இல்லை. சாதாரணமாக மினிமமாக தங்கிட்டு இருக்கிற பணத்தை வச்சு ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கான். அதுதான் சாமி அங்கே பேசும். அந்த பத்து ரூபாவிலும் சொக்க மேலே போய் விழுந்துடும். சொக்கனை சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க, பயங்கரமான ஆள், கரெக்டாக வாட்ச் பண்ணுவார். அவருக்கு தான் எல்லாமே தெரியுமே, என்ன மறைச்சிட போறீங்க அவர்கிட்ட போய்? மறைப்பதற்கு ஏன்றும் ஏதும் இல்லை. ஏன்னா அவரே அஞ்சு வேலை செய்கிறவர். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல், இதெல்லாமே தலைவர் சிறப்பாக பண்ணுவார். சாதாரணமாக பண்ண மாட்டார், சிறப்பாக பண்ணுவார். அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் எதை மறைக்கணும், எதை கொடுக்கணும், எதை அழிக்கணும், எதை உருவாக்கணும், எதை படைக்கணும், எதை படைக்கக்கூடாது எல்லாம் தெரிந்தவன் எம்பெருமான். அவனிடத்தில் போய் எதையும் மறைக்காதீர்கள், அவனிடத்தில் போய் எதையும் குறைக்காதீர்கள், அவனிடத்தில் போய் எதையும் பொய் சொல்லாதீர்கள். அவனுக்கு உங்கள் உள்ளம் எதுவென்று தெரியும். ஏனால் அவங்க உள்ளத்துக்கு உள்ளே போய் பார்க்கக்கூடியவன். உங்கள் அன்பை கொண்டு போய் கொடுங்கள். நீங்கள் என்ன வேணால் வாங்கி கொடுங்க, அதோட அன்பை கலந்து கொடுங்க, அதான் விஷயம். சரிங்களா? அதனால தான் கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல அப்படின்னா, இந்த கலந்த பால் சூட்டோட நெய் கலந்த மாதிரி இருக்குமா சிவபெருமானுடைய அந்த அன்பு டேஸ்ட்டு. இதை மாணிக்கவாசகர் எங்கேருந்து பார்த்தாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப அருமையாக அதில் வந்துடும் இல்லையா? சிவபுராணத்தில் எல்லாமே வந்துடும். ஆக்குவாய் காப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் அப்படின்றவர். நாற்றத்தை நேரியாய் சேயாய் நனியேன் அப்படிம்பர். அதனால் நீங்கள் அப்படியே போய் சிவபுராணத்தை போய் படிங்க. புக்கு விற்கிது பத்து ரூபா இருபது ரூபாய்க்கெலாம் க கடையில் வாங்கிட்டு போய் சத்தம் போட்டு படிக்காமல் போய் உட்காந்து அந்த இடத்துல அமைதியாக அந்த புத்தகத்தை பார்த்து, உங்களுக்கு புதுசாக நீங்கள் சிவபுராணம் படிக்கிறீங்கன்னா கூட கூட்டி கூட்டி எழுத்து கூட்டியே படித்தா கூட அப்படியே இன்றைக்கெல்லாம் நீங்கள் எழுத்து பிரித்து வந்துருச்சு புத்தகமெல்லாம், போய் உட்காந்து அருமையாக போட்டு நீங்கள் அப்படியே படிச்சுட்டு வாங்க. சிவபுராணம் படிப்பது பல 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 பிறவிகள் செய்த பாவங்களை எம்பெருமான் அழித்தே விடுவார். அதுதான் இது முக்கியமான விஷயம். அதனால தான் பிரதோஷ வேலையில் நம்ம வந்து போய் சிவபுராணம் அப்படிங்கிற ஒன்றை படிக்கிறோம். சிவபுராணம் என்பது இறைவன் தனக்காக எழுதி கொண்ட நூல், அதான் விஷயம்.
இந்த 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 யோகங்கள்லாம் அழிந்து ஒரு ம இறைவன் வந்து தனியாக இந்த பூமியை திரும்ப படைக்க ஆரம்பிக்கும் பொழுது தனக்கு போர் அடிக்கணுங்கிறதுக்காக அதை எழுதிக்கிட்டாராம் அப்படின்னு நிறைய அன்பர்கள் சொல்லி கேட்டிருக்கேன். அதில் சோசோ மீனாட்சி சுந்தரம் ஐயா அதை இப்படியே சொல்லுவார், சிவபெருமான் தனக்குத்தானே எழுதி கொண்ட நூல் இந்த சிவபுராணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதனால் அந்த சிவபுராணத்தை போய் பாருங்கள். ஏன்னா மாணிக்க வாசகர் அதை பாடியிருக்கிறார். பல பேர் வந்து இதை வந்து எத்தனை அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் இதை தொட்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் இந்த சிவபுராணத்தை பாடிதான் எம்பெருமானை அப்படி பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் போய் ஒரு முறை அப்படியே பாடி அவரை கொஞ்சம் அப்படி லைட்டாக வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு வந்துருங்க. அருமையான பிரதோஷ தினம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் எப்படி இருக்கிறது பார்ப்போம். பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் துவாதசி திதி, அதன் பின்பு திரையோதசி திதி. மாலை நாலு முப்பத்தி ஏழு வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம், அதன் பின்பு பூசம் நட்சத்திரம். புனர்பூசத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் அஸ்வினி, பூசம் நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் பரணி. புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க அஸ்வினி நட்சத்திரத்தோடு எந்த வேலையும் தூங்க வேண்டாம். பூசம் நட்சத்திரத்துக்காரங்க பரணி நட்சத்திரத்தோடு எந்த வேலையும் தூங்க வேண்டாம். பிற்பகல் ஒன்று பதினாலு வரைக்கும் ஆயுஷ்மான் நாமயோகம், அதன் பின்பு சௌபாக்கியம் நாமயோகம். ஆயுஷ்மான் நாமயோகத்திற்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. சௌபாக்கியம் நாமயோகத்திற்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதிகாலை ஒன்று முப்பத்தஞ்சு வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு ஒன்று ஐம்பத்தெட்டு பிற்பகல் வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌளவகரணம் சனி பகவான். கௌளவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஒரு ஜாக்பட். ஏன்னா சாயந்தரம் உங்கள் கரணத்தில் தான் பிரதோஷமே வருது. அதனால் பிரதோஷத்துக்கு போய் சிறப்பாக வழிபட்டு விட்டு வாருங்கள். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி.
நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நன்றி, வணக்கம்.
ॐ नमः शिवाय।